Welcome to CCL channel. நம்ம இன்றைக்கி பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஸ்னோஃபால் வந்து பேஞ்சிட்ருக்கு ஆல்ரெடி. இங்கே பாருங்கள், எல்லாம் மரமெல்லாம் வந்து நல்லா உதிர்ந்து போய், இங்கே பாருங்கள் ஒரே அப்படியே எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள் ஏரியாவே. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த லொக்கேஷனு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள் நம்மளால ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான். என்னப்பா பண்ணுற தம்பி?
Lemon juice நேச்சுரலா இந்த ஐஸ்ல இருந்து
லெமன் ஜூஸா? நேச்சுரலாக லெமன் ஜூஸா? ஐஸில் இருந்தேவா? சரி சூப்பர், பார்க்குறேன். தான் இதான் எடுத்துகிட்டு வந்துட்டியா வீட்டில் இருந்தே?
எல்லாமே எடுத்து வந்தாச்சு.
இந்தா வராரு. இங்கே பாருங்கள், எல்லாம் சர்க்கிள் வேறு விளாண்டுட்டு இருக்கானுங்க அங்கே. உங்களுக்கெல்லாம் தெரியுதா இல்லையான்னு தெரில. இங்கே பாருங்கள், அங்கே தூரமாக மக்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து நார்மலாக நார்மல் ஃபீல்டுங்க. நார்மலாக புல் எல்லாமே இருக்கும். எல்லாம் ஸ்னோ இருக்கிறதுனால எல்லாம் ஸ்னோ கேம்ஸு அதெல்லாம் விளாண்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம தம்பி இங்கே லெமன் ஜூஸ் போடுறதுக்காக ரெடியாக இருக்கிறாருங்க. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில, ஸ்னோ வந்து ஆல்ரெடி பேஞ்சிட்டு இருக்கு. பார்க்கலாம். லெமன் ஜூஸு என்ன யோசிக்கிறாரு புதுசாக? லெமன் ஜூஸா? ஓ, என்னென்ன இருக்குது இதில்?
கத்தி, லெமனு, சர்க்கரை,
ஓ, கத்தி, லெமன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓ, இந்த இதில் சர்க்கரை எங்கே எடுத்து காமிங்க சர்க்கரை. ஆட, ஓ சர்க்கரை இருக்கா அதில்?
ஆமாம், ஸ்பூனு,
அருமை. அப்புறம் டம்ளர் எடுத்துகிட்டு வந்துட்டிங்களா? ஓ, ஸ்பூன் கலக்கிறதுக்கு.
ஆமாம், டம்ளரு, தண்ணி.
சூப்பர். தண்ணி. ஓ ஓகே. எங்கே டம்ளர் எடுத்து காமிங்க. ஆல்ரெடி லெமன் ஜூஸ் வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை, இனிமே தான் நேச்சுரலாக பண்ண போகிறோம்.
இல்லை. ஓ, நேச்சுரல் லெமன் ஜூஸ். ஓகே, பார்க்கலாம் எப்படி பண்ணுறீங்க.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்?
லெமன் எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
கட் பண்ணி வச்சுட்டீங்க. சூப்பர்.
ஆமாம், நல்லா பிழிஞ்சு லெமன் எல்லாம்
ம் ம் ஓ ஓகே. எங்கே கொடுங்க, நானும் பிடிச்சிக்கிறேன். இப்படி இப்படி பிடிச்சிக்கிறேன்.
அப்படியே ஸ்னோ பேஞ்சிக்கிட்டு இருக்கு.
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக குடிக்க போகிறீங்க.
ஆமாம்,
போதும், ரொம்ப புளிப்பாக போகுது. ஓகே. இங்கே பாருங்கள், சூப்பர்.
இப்போ கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம்.
லெமன் வந்து ஆல்ரெடி ஊற்றிட்டாரு. ஃப்ரெஷ் லெமன் ஜூஸுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இயற்கையான சூழ்நிலையில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு லெமன் ஜூஸு.
சர்க்கரை போட்டுக்கலாம்.
ஓ, சர்க்கரை வேறையா? அருமை. ஒரு நிமிஷம் அப்படியே மேலே காமிக்கிறீங்களா? மேலே இருந்து காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் கை மறைக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
சர்க்கரையும் போட்டாச்சு.
ஓகே. ம்,
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏன்னா அந்த ஐஸ் கட்டியை யூஸ் பண்ண முடியாதுங்களா? இல்லை.
ஐஸ் கட்டி கூட யூஸ் பண்ணலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக இப்போது எடுத்து போடலாங்க.
ஓ ஓகே, இருங்க. அப்போ அங்கே போய் எடுக்கிறீங்களா அப்படியே? சரி இருங்க, ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடுங்க. நீங்கள் பண்ணுறதே பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, பார்க்கலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கிறீங்களா? ஓ ஓகே. இப்படி அடியில் பிடிச்சிக்கோங்க நீங்களே.
கொஞ்சம் தண்ணி.
கீழேயும் அடியிலையும் பிடிச்சிக்கங்க. ஓகே. ம்,
இப்போ கொஞ்சம் ஸ்னோ எடுத்துக்கலாம்.
ஸ்னோவா? இருங்க, நான் எடுத்து தரட்டுங்களா?
நான் எடுத்துக்கிறேன்.
நீங்கள் எடுத்துக்கிறீங்களா? ஓ, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ் உணவுங்க இந்த இடம்ல இருக்கிறதெல்லாம். ஓகே.
வாவ், புழுதிலாம் இல்லை இதில்.
ஆஹா, ஃப்ரெஷ்.
ஓ, ஃப்ரெஷ்ஷாக பேஞ்சதுனால. ம், இருங்க நான் பிடிச்சிக்கிறேன். ஓகே.
இப்போ அதில் லெமன் இருக்கா, கொஞ்சம் ஐஸு, இன்னும் கொஞ்சம் ஐஸு
ஆ ஆ ஓ ஓகே.
ஃபுல்லாக போட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்
மறுபடியும்
ம் ஓகே.
தண்ணி ஊற்றிட்டு
ஆ பிடிங்க. இங்கே பாருங்கள், லெமன் ஜூஸுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டான். ஐஸு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஐஸு சூப்பருங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, ஸ்னோ வேறு பேஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாரு, சூப்பராக மிக்ஸ் பண்ணிட்டாருங்க. பாருங்கள் ஐஸ் கட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, ஒரு அழுக்கு இல்லை பாருங்களேன். இங்கே பாருங்கள்,
இன்னும் கொஞ்சம் போடலாம்.
இன்னும் கொஞ்சம் வேறு போடுறாருங்க. செம்மங்க,
ஃப்ரெஷ்
ஃப்ரெஷ். இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக பாருங்க. அப்பா, நம்ம ஊரில் ஐஸு போட்டு தாங்கனே ஐஸு போட்டு தாங்கனேன்னு சொல்லுவோம். இவர் பாருங்கள் வெறும் ஐஸு மட்டும்தான் போடுறாரு. எங்கே கலக்குங்க, அப்படியே அந்த கையில் கலக்குங்க. ஓகே, ஆ பிடிச்சிக்கிங்க. சர்பத்து பாருங்கள் ரெடி ஆகிட்டு இருக்குது. சாரி, சர்பத்துங்கிறேன், லெமன் ஜூஸு. ஏங்க இதில் அப்படியே நன்னாரியை போட்டோம்னா சர்பத்துங்க, அவ்வளோதாங்க.
சர்பத்து மட்டும்
சூப்பராக பண்ணியிருக்காருங்க. எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்களா? குடிச்சு பார்க்கலாமா?
குடிச்சு பார்க்கலாமே.
எங்கே கொடுங்க. ஓகே, கொஞ்சோண்டு குடிக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா சில்லுன்னு.
கொஞ்சம் சுகர் மட்டும் போட்டுருந்தீங்கன்னா செமையாக இருக்கும். பட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இன்னும் கொஞ்சம் போடலாம்.
ஆனால் போதும், எனக்கு சுகர் கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் இன்னும் அப்புறம் போட்டுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் லெமன் ஜூஸு. எங்கே நீங்கள் அந்த ஐஸ் கட்டியோட கொஞ்சம் அந்த ஸ்பூனில் எடுத்து காமிங்க. இருங்க இருங்க இருங்க. வாவ், சூப்பருங்க, செம்மங்க, செம்மையாக இருக்குங்க. எங்கே குடிச்சு பாருங்கள் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ,
சளி பிடிக்காதுங்களா? ஏன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனாலயா?
குடிச்சா பார்த்துக்கலாம்.
பிடிச்சா பார்த்துக்கலாமா?
Fresh snow, ஒன்றும் ஆகாது.
ஓகே, எல்லோரும் இதை ட்ரை பண்ணாதீங்க. ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா ஃப்ரெஷ்ஷான ஸ்னோங்கிறாங்க. அதனால் மேபி இது வந்து ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. ஆனால் செம்மங்க, சூப்பராக இருக்குது. வாழ்த்துக்கள். சூப்பராக லெமன் போட்டிருக்கீங்க. Thank you, thank you for வாட்சிங். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, thank you for வாட்சிங். ஓகே ப்ரோ, நீங்கள் ஜூஸ் போட்டு குடிங்க. பாய் பாய் பாய்.
சப்ஸ்கிரைப்.